வணக்கம்.
சார், நாங்கள் உங்கள் கேடெக் சோலார். நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணதுக்காக நாங்கள் உங்களுக்கு வந்திருக்கோம். எங்களோட இன்ஸ்டாலேஷன் ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு? எங்களை எப்படி சார் காண்டாக்ட் பண்ணீங்க?
இன்ஸ்டாலேஷன்லாம் நல்லா இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஸ்மூத்தாக போச்சு.
சரி சார்.
சீக்கிரமாக முடிச்சிட்டீங்க. சொன்ன மாதிரி டயத்துக்கு வந்தீங்க, சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டீங்க.
ஆ சரி சார்.
நல்லா இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு.
சரி சார்.
யூடியூப்பில் தான் உங்கள் தான் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்தேன் வந்து அலெக்ஸ் சாருக்கு கால் பண்ணேன்.
சரி சார்.
ஒரு ஒரு வாரம் டைம் கேட்டிருந்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் சொன்னோடனே சொன்ன மாதிரி டைம் சொன்னாங்க. புதன்கிழமை வருவேன்னாங்க.
சரி சார்.
கரெக்டாக புதன்கிழமை வந்து மதியானக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்டாங்க.
சரி சார்.
ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
சரி சார். எங்களோட மெட்டீரியல்லாம் எப்படி இருந்துச்சு? நாங்கள் யூஸ் பண்ண சரி.
எல்லாம் எல்லாம் நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தரமாக இருந்துச்சு.
உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோலாம் நல்லா இருக்குதா சார்?
வாட்டர் ஃப்ளோ சூப்பராக இருக்குது.
சரி சார். சரி சார். அதாவது எங்கள் கம்பெனி நீங்கள் வேறு மொபைலில் வேறு கம்பெனி எதுவும் தேர்ந்தெடுத்தீங்களா, இல்லை டேரெக்டாகவே கேடெக் சோலார் தான்?
சோலார் சும்மா ஜென்ரலாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சார்.
எதுவுமே யாரையும் கால் பண்ணல.
சரி
மொதல் கம்பெனி உங்கள் கம்பெனி தான் கால் பண்ணேன். கால் பண்ணி உங்கள் இதில் உள்ள வர சொல்லியாச்சு.
சரி சார். எங்கள் கம்பெனியோட ஒர்க்லாம் நல்லா திருப்தியாக இருந்ததுங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே சார். நீங்கள் இதில் எவ்வளோ இடம் சார் வச்சுருக்கீங்க?
ரெண்டே முக்கால் ஏக்கர் இருக்குது.
சரி, என்ன தென்னை விவசாயம்?
தென்னை தென்னை விவசாயம் தான் இருக்குது.
இப்போ தென்னை விவசாயத்துக்காக தான் நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாம், இப்போ
இந்த தென்னை விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் தண்ணி உங்களுக்கு ஃப்ளோ இருக்குதா சார்?
இப்போ இருக்கிறத பார்த்தா கரெக்டாக இருக்குன்னு தோணுது. எவ்வளோ நேரம் ஓடுங்கிறத பார்த்துட்டு ஒரு ஐடியா கிடச்சிரும்.
கரெக்டாக இருக்குது.
தண்ணி எவ்வளோ நேரம் ஓடுது, இப்போ ஓடுற ஃப்ளோ கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
சரி சார். சரி
நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
சரி சார். உங்களுக்கு இது எல்லாமே ஃப்ளோ எல்லாமே கரெக்டாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கு, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்தியாக இருக்குது.
சரி, okay sir. Thank you sir.
Right, ஓகேப்பா.